வணக்கம் விவசாய சொந்தங்களை, இன்றைய வீடியோ பதிவில் மருத்துவ குணம் நிறைந்த ஒரு வள்ளி கிழங்கானது வாங்கி வந்திருந்தோம். அந்த கிழங்கானது பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நமது பகுதியில் அரிதாக காணப்படுகின்ற அந்த கிழங்கானது தற்போது பார்க்கலாம். விதைக்கிழங்காக வாங்கி வந்திருந்தோம். தற்போது அந்த வள்ளிக்கிழங்கு என்று சொல்லக்கூடிய அதன் இலைகளை போன்றே காணப்படுகிறது. ஆனால் அதன் கிழங்கானது அடியிலும் அடியிலிருந்து ஒரு கிழங்கும் வேர்க்கிழங்காக காணப்படுகிறது. அது விதைக்கிழங்காகவும் காணப்படுகிறது. அதன் உற்பத்தியாகிய செடி வளர்ந்த நில நிலையில் இதே போன்ற அமைப்புடைய அந்த கிழங்கானது மேலே காய்க்கும் தன்மையும் உடையது. நமது பகுதியில் அரிதாக காணக்கூடியது. நமது ஏரியாவில் வள்ளிக்கிழங்கு என்று கூறுகிறார்கள். இந்த கிழங்கானது முழு பெயர் தெரிந்தால் கமெண்ட்ல கருத்துக்களை பதிவிடுங்கள் நண்பர்களே. நமக்கு அரிதாக காண காணப்பட்ட இந்த கிழங்கானது நமக்கு நண்பரான ஒருவர் இடத்திலிருந்து வாங்கி வந்திருந்தோம். சரியான பெயர் தெரியவில்லை. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த கிழங்கானது அவித்து சாப்பிடலாம். ஒரு மருத்துவ குணம் நிறைந்த கிழங்காகும். நன்றி விவசாய சொந்தங்களே.